இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன நன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கடன் தொந்தரவுகள் குறையும். ஜாதக ரீதியாக 11ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் இந்த மாதம் கோச்சாரம் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜென்ம சனி நடந்தாலும் கூட. ஸோ கடன் தொந்தரவுகள் குறையும், அல்லது இந்த மாதம் கடன் நெருக்கடி உங்களை பெருசாக பீடிக்காது, கொஞ்சம் ரிலாக்ஸாக எஸ்கேப் ஆகி வந்துடுவீங்க இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு என்ன முக்கிய விஷயங்கள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் இந்த மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே பார்க்கும்போதுங்க ஓவராலாகவே இந்த மாதம் நன்றாக தான் இருக்குது. கடுமையான நோய் தொந்தரவுகளில் சிக்கி தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு கூட இந்த மாதம் நோயின் வீரியம் குறையும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு. அதனை அடுத்ததாக பேங்க் லோனுக்கு யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பேங்க் லோன்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்தோ அல்லது படிப்பு சார்ந்தோ பேங்க் லோனுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த பேங்க் லோன்ஸ் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். 6 அல்லது 9 இது ரெண்டில் எது சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் அந்த பேங்க் லோன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்ல முறையில் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. இதனை அடுத்ததாக இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீன ராசிக்காரர்களுக்கான பலாபலன்கள் இந்த ஜனவரி மாதம் 2026 எப்படி இருக்குது. அதுக்கு முன்பாக 2026 புது வருஷம் வருது இல்லையா, அனைவருக்கும் புது ஆண்டினுடைய இந்த மகிழ்ச்சியான சூழ்நிலை எல்லாமே ஆண்டு முழுக்கவுமே நன்றாக இருக்கட்டும். இந்த ஆண்டு முழுக்கவும் உங்களுக்கு நன்றாக அமைய எல்லாம் வல்ல இறை பேராற்றல் உங்களுக்கு துணை புரியட்டும். நல்லா இருப்பீங்க. சரிங்களா? ரைட். ஜனவரி மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு முதல்ல எங்கெல்லாம் நன்மை அப்படிங்கிறத பார்த்துருவோம். இது கோச்சாரம். எந்த ஒரு முக்கிய விஷயம் செய்கிறதா இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை எதுக்கும் ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. மீனத்தை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற நல்ல மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஓரளவுக்கு நல்ல வேலையே கிடைக்கும். ஜென்ம சனியே நடந்தாலும் கூட நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிற நற்காலம் இக்காலம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்புகளுக்கு தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஜாதக ரீதியாக 6 அல்லது 10 இது சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும், அப்போ தான் வேலை கிடைக்கும். சரிங்களா? அதனை அடுத்ததாக இருக்கிற வேலையில் ஒரு சிலருக்கு உத்தியோக உயர்வோ அல்லது பொறுப்பு கூடுதலாக கிடைப்பதோ அல்லது சம்பள உயர்வோ கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். ஆக உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகரக்கூடியது மாதிரியான ஒரு ஏற்றம் உண்டு. 9 அல்லது 11 இந்த ரெண்டில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த ஏற்றம் உறுதியாக கிட்டும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் சார்ந்தும் பொருளாதாரம் சார்ந்தும் ஒரு நல்ல வளர்ச்சி தனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. ஆகச்சிறந்த காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல மேன்மை மிகுந்து அமைகிறது. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் கையில் ஒரு நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுத்தரக்கூடியது மாதிரியான ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டம். மாதம் முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா கையில் ஒரு நல்ல மணி ஃப்ளோ இருக்கும். 2, 4, 11 இந்த மூன்றில் எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகள் நடந்தாலும் இது ஒரு நல்ல ஏற்றத்தை தரும். வருமான ஓட்டமும் சிறப்பானதாக அமையும். 2, 4, 11 தசாபுக்தி நடக்கணும், சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, ஏதாவது வழக்கு தொந்தரவுகள் போய்கிட்டு இருக்கு, இல்லை ஒரு நெருக்கடியான சூழல், உங்களை நீங்கள் நிரூபிக்க வேண்டிய ஒரு சூழல் போய்கிட்டு இருக்கு, இந்த மாதம் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னா உங்களுக்கு மேக்சிமம் சாதகமாக வர்றதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஸோ அதை பற்றி நீங்கள் பெரிதாக கவலைப்படாதீங்க. 11ஆம் இடமோ 9ஆம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குதுன்னா வெற்றி உங்களை சாரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன நன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கடன் தொந்தரவுகள் குறையும். ஜாதக ரீதியாக 11ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் இந்த மாதம் கோச்சாரம் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜென்ம சனி நடந்தாலும் கூட. ஸோ கடன் தொந்தரவுகள் குறையும், அல்லது இந்த மாதம் கடன் நெருக்கடி உங்களை பெருசாக பீடிக்காது, கொஞ்சம் ரிலாக்ஸாக எஸ்கேப் ஆகி வந்துடுவீங்க இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு என்ன முக்கிய விஷயங்கள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் இந்த மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே பார்க்கும்போதுங்க ஓவராலாகவே இந்த மாதம் நன்றாக தான் இருக்குது. கடுமையான நோய் தொந்தரவுகளில் சிக்கி தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு கூட இந்த மாதம் நோயின் வீரியம் குறையும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு. அதனை அடுத்ததாக பேங்க் லோனுக்கு யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பேங்க் லோன்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்தோ அல்லது படிப்பு சார்ந்தோ பேங்க் லோனுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த பேங்க் லோன்ஸ் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். 6 அல்லது 9 இது ரெண்டில் எது சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் அந்த பேங்க் லோன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்ல முறையில் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. இதனை அடுத்ததாக நம்புற மாதிரியா இருக்குது ஜென்ம சனி நடக்கும்போது, ஆனால் இது கோச்சார பலன், இதோடைய பலம் 5% தான். அப்போ இதில் ஓஹோன்னு சொல்லியிருக்கேன்னு நம்பி மீனராசிக்காரங்க போய் எதுலேயும் அகலக்கால் வச்சிடக்கூடாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஏன் சொல்கிறேன்னா இது அதோடைய பலமே 5-லேருந்து 10%. உதாரணத்துக்கு இப்போ வீடு கட்டணும்னு ஒரு அமைப்பு இங்கே இருக்குன்னு சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் கையில் காசே இல்லாமல் ஒரு 10 லட்சம் கடன் வாங்கி வீடு கட்டுறதுக்கு வேலையை ஆரம்பிச்சிடக்கூடாது, சரிங்களா? உங்கள் ஜாதகப்படி நல்ல தசாபுக்தி போகுதுன்னா கொஞ்சம் கடனானாலும் கட்டி முடிச்சிருவீங்க. அதை பார்த்துட்டு ஆரம்பிக்கிறது மிக மிக நல்லது. அதே போல் தொழில் சூப்பர்னு சொல்லிட்டேன், ஆனால் ஜாதகப்படி நல்ல தசாபுக்தி போதான்னு பார்த்துக்கிட்டு தான் அங்கே முதலீடை போடணும். ஏன்னா இது very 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 general prediction அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? அதே போல் இந்த மாதம் இந்த திடீர் அதிர்ஷ்டம் மாதிரி எதிர்பாராத சில சின்ன சின்ன நன்மைகள் நடைபெறுகின்ற ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. உங்களுடைய உழைப்பில்லாம் நீங்கள் உடனே பணம்னு எதிர்பார்த்துடக்கூடாது. ஒரு நல்ல செய்தி வந்து சேரலாம், இல்லை ஒரு நல்ல உறவு கிடைக்கலாம், இல்லை ஒரு நல்ல தகவல் வந்து சேரலாம், ஏதோ ஒன்று பணம் கூட வந்து சேரலாம். ஸோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் நீங்கள் எதிர்பாராமல் நடக்கின்றது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது. அதேபோல் ஜாதக ரீதியாக 5 அல்லது 8 இது சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா உண்மையிலேயே அது எதிர்பாராத நன்மையாக அமையும். அதே போல் ஏதாவது இந்த ஊர்லலாம் நேர்த்தி கடன்கள்லாம் நேர்ந்துக்கிடுவாங்க சாமிக்கு, இது நடந்தால் அதை பண்ணுறேன், இப்படி நடந்துருச்சுன்னா இதை பண்ணுறேன் அப்படின்னு. அந்த நேர்த்தி கடன்கள்லாம் ஏதாவது பண்ணாமல் இருக்குது, பெண்டிங் இருக்குன்னா அந்த நேர்த்தி கடன்களை எல்லாம் செலுத்துவதற்கு இந்த காலம் சிறப்பு மிகுந்த நற்காலமாக அமைகிறது, சரிங்களா? ஆக அனைத்து மீனராசி அன்பர்களுக்குமே இந்த மாதம் மிக சிறப்பானதாக அமைகிறது. 6, 8, 12 இந்த தசாபுக்திகள் நடந்ததுன்னா இப்போ நம்ம சொன்ன எதுவுமே வேலைக்காகாது. அதனால் 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ தசாபுக்தி நடக்குது உங்கள் ஜாதகத்துலன்னா கீப் குவைட், அமைதியாக இருந்துடணும். இதை தவிர எந்த தசாபுக்தி நடந்தாலும் ஜென்ம சனியாக நடந்தாலும் உங்களுக்கு பெரிய தொந்தரவு இந்த மாதம் இருக்காது. கவலையே பட வேண்டாம், நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.